Hi friends, Kumari Properties அருமையான ஒரு விற்பனை பதிவு. ஒரு 4 சென்ட் கவுசிங் லேண்டு தாங்க இன்றைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குது. அருமையான ஒரு பாத வசதியோட, ஒரு 14 அடி பாத வசதியோடு நமக்கு இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 4 சென்ட் லேண்டு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்குது. அருமையான ஒரு இடம், வீடு போடுறதுக்கு ஏற்ற சூப்பரான ஒரு இடங்க. ரெண்டு பக்கமும் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் வீடு, நடுவில் நம்ம இடங்க. ஒரு 4 சென்ட் கவுசிங் லேண்ட் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. இந்த இடம் நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்துட்டு மணவாளக்குறிச்சி பக்கம் வடக்கன் பாகத்தில் தாங்க நமக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு பார்க்கணும் வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.